வாங்கினீங்களா? வெட்டியே கொடுங்க, அதே எடுத்து போடுங்க. அதெல்லாம் முடியாது. திருப்பி ரிவர்ஸ் கொடுத்துங்க.
நோக்கத்துக்காக எங்களுடைய சிறிய காயங்கள் இருந்தாலும் மறைத்துக் கொண்டு
வருக வருக, அதிகமாக நன்மை செய்யும் மாதமே வருக வருக, ரமலான் மாதமே வருக வருக, அதிகமாக நன்மை செய்யும் மாதமே வருக வருக. நாம் நோன்பு வைத்தால் உன் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, நரகத்தின் வாயில்கள் அடைக்கப்பட்டே வருக வருக, நாம் வழியாம் வாசல் செல்ல வருக வருக, ரமலானே வருக வருக. உங்களை வழிகாட்டியான குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம்.
காலங்கள் பத்து ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை நாங்கள் பங்கெடுத்து தொடர்ந்து போராட்ட களத்தில் நின்று போராட நாங்கள் வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றாலும் சமூகத்தினுடைய நாடி துடிப்பு எதுவென்று சொன்னால் பிஜேபி எதிர்ப்பலை, மோடி எதிர்ப்பலை, அதை மனதில் வைத்து முடிவெடுத்து நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் ஆதரவு கொடுத்தோம்.
துறையாக இருந்தாலும் சரி, எல்லா துறைகளிலும் அடுத்த தலைமுறை அந்த துறைகளுக்குள் சென்று தன்னுடைய பங்கேற்பை உறுதி செய்வதற்கான முயற்சியில
மனிதநேய மக்கள் கட்சி அதை நோக்கி தான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் ஒரே நாளில் ஒரு பள்ளிவாசலில் ஒரு மதரசாவில் நாலாயிரத்தி ஐநூறு சீனங்களையும் சட்டங்கள் போலதான் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது, நடைமுறைப்படுத்தவில்லை. முதியவர்கள் நடக்க முடியாமல் கண் காலிலே புண்.
மக்களுக்காகவும் இந்த நாடு சுபிக்ஷம் அடைவதற்காகவும் அனைவரும்.
நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டு வேட்புமனு தாக்கல் தொடங்கியிருக்கக்கூடிய இந்த சூழலில் டெல்லியினுடைய முதலமைச்சர் கைது செய்யப்பட்டு இருப்பது என்பது வன்மையாக கண்டனத்துக்குரியது. ஜார்க்கண்டினுடைய முதலமைச்சர் ஹேமந்த் சோரனை தொடர்ந்து இன்றைக்கு கெஜ்ரிவாலும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதோடு இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சியான காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருப்பதும் பாஜகவினுடைய பத்தாண்டு கால ஆட்சி இந்திய மக்களுக்கு செய்திருக்கக்கூடிய கொடூரங்களை, கொடுங்கோன்மைக்கு எதிராக மக்கள் அணிதிரண்டிருக்கிறார்கள் என்கின்ற நிலை வந்தவுடன் தேர்தல் பயத்தில் ஒரு காபந்து சர்க்காராக இருக்கக்கூடிய பாஜக இன்றைக்கு அமலாக்கத்துறையை பயன்படுத்தி இது போன்ற கைதுகளை கைது நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. நிச்சயமாக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் என்பது இது அனைத்தையும் மீறி மக்கள் அவர்களுக்கு எதிராக வாக்களிப்பார்கள். இந்தியா கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறும். ஜனநாயகம் வெல்லும், சர்வாதிகாரம் வீழும்.
இப்போ அதிமுகவோட தேர்தல் அறிவிப்பில் அதாவது இலங்கை தமிழர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் வந்து குடியுரிமை சட்டத்தில் வந்து இடம் அளிக்கிற வகையில்
அதாவது சிஏஏ வருவதற்கே காரணமானவர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான். அதிமுகவினுடைய மாநிலங்களவையில் இருந்த அந்த பத்து வாக்குகளும் பாமகவினுடைய ஒரு வாக்கும் பதினோரு வாக்குகளும் அன்றைக்கு எதிராக விழுந்திருக்குமேயானால் இந்த மோசமான இந்த குடியுரிமை திருத்தச் சட்டம் என்கின்ற ஒரு சட்டமே இந்த நாட்டில் வந்திருக்காது. ஒரு இருபத்தைந்து கோடி இஸ்லாமியர்களினுடைய எதிர்காலமே சூன்யமாக்கப்படக்கூடிய ஒரு மோசமான சட்டம் என்பதை உணராமல் பாஜகவினுடைய உத்தரவுகளுக்கு உத்தரவுகளுக்கு கீழ்ப்படியக்கூடியவராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திகழ்ந்ததின் தான் இந்த சட்டம் இன்றைக்கு நடைமுறைக்கு வருவதற்கு மிக முக்கியமான காரணம். இன்றைக்கு அதையெல்லாம் செய்துவிட்டு இன்றைக்கு அதற்கு மாற்றாக அதையெல்லாம் நாங்கள் நீர்த்து போக செய்துவிட்டு அதன் பிறகு ஆட்சிக்கு வந்தவுடனே நாங்கள் இஸ்லாமியர்களுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் அதில் வாய்ப்பு கொடுப்போம் என்று சொல்வது என்பது இந்துக்களினுடைய நம்பிக்கையில் சொல்வார்களே, கண் கண்ணு கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்று சொல்வார்களே, அந்த நிலைதான் இன்றைக்கு நினைவுக்கு வருகிறது.
சார், பிரதான கட்சியான தமிழகத்தில் அதிமுக கடந்த ரெண்டு தேர்தலில் பாஜக கூட இருந்தது. அதனால சிறுபான்மையர் வாக்குகள் ஒட்டுமொத்தமாக திமுக அணிக்கு சென்ற சென்றது. இந்த தேர்தலில் வந்து பாஜக இல்லாமல் தனியாக அதிமுக நிற்கும் பொழுது கடந்த தேர்தலில் இருந்த மாதிரி சிறுபான்மையர் வாக்குகள் முழுவதுமாக திமுக போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? வெற்றி வாய்ப்பு எப்படி?
அதாவது மத்தியில் ஒன்றியத்தில் பாஜக என்கின்ற ஒரு மோசமான சர்வாதிகார கொடுங்கோன்மை அரசு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசை வீழ்த்துவதற்கு அதை வீழ்த்தக்கூடிய பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியை தான் மக்கள் முடிவு செய்வார்கள். ஒரு பலம் வாய்ந்த ஒரு எதிரியை வீழ்த்துவதற்கு அதே பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியை தேர்வு செய்வார்களா, அல்லது வந்து இவர்களை தேர்வு செய்வதன் மூலமாக என்ன நடந்துவிடப் போகிறது? இவர்கள் நாளைக்கு பிஜேபிக்கு செல்ல மாட்டார்கள் அதிமுகவை சேர்ந்தவர்கள் என்பதற்கு எந்த உத்தரவாதம் இல்லை. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இவர்களுக்கு வாக்களிப்பதன் மூலமாக என்ன ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்துவிட முடியும்? இது ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக ஆட்சியை வீழ்த்துவதற்கான ஒரு தேர்தல். அப்போ வீழ்த்துவதற்கான ஒரு கூட்டணி என்பது இந்தியா கூட்டணி தான் என்பதை மக்கள் தெளிவாக இருக்கிற காரணத்தால், குறிப்பாக சிறுபான்மை மக்கள் அதில் தெளிவோடு இருக்கிற காரணத்தால் இந்தியா கூட்டணியுடைய வெற்றி தான் பாஜகவை கண்டிப்பாக வீழ்த்தக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறுவதற்கு ஒட்டுமொத்த வாக்குகளும் வீழும் விழக்கூடியதாக இருக்கிறது என்பதுதான் யதார்த்த நிலையாக இருக்கிறது.
சார், பல்வேறு கட்சிகள்லேருந்து தொகுதி பங்கெல்லாம் முடி எல்லாம் முடிஞ்சிருச்சு. நீங்கள் ஒரு தொகுதி கேட்டிருந்தீங்க இந்த மனித உரிமை கட்சியில், ஒரு தொகுதியாக இருந்த தர உங்களுக்கு தரல. தொண்டர்களோட மனநிலை எப்படி இருக்குது? அது இந்த தொண்டர்கள் மனநிலை இப்போ அந்த நீங்கள் வந்து அரசியலில் வந்து முழுமையாக வீச்சில் நீங்கள் பிரச்சாரம் ஈடுபடுறீங்க.
நிச்சயமாக மனிதநேய மக்கள் கட்சிக்கு தொகுதி ஒதுக்கப்படாதது ஒரு மிகப்பெரிய வருத்தத்துக்குரியது என்பதை தலைமையும் சரி அடிமட்ட தொண்டர்களும் இன்றைக்கு அந்த வருத்தத்தில் இருக்கிறார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதையும் கடந்து எங்களுடைய கட்சி நலனை, சமுதாய நலனை தாண்டி இன்றைக்கு தேச நலன் எல்லாவற்றுக்கும் முன்னணி இருக்கிறது. இந்த தேசத்தை பாதுகாத்தோம் என்று சொன்னால், ஒரு காலத்தில் அண்ணா அவர்கள் சொல்லுவார், வீடு இருந்தால்தான் ஓடு மாற்ற முடியும், எனவே வீட்டை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்வார். அந்த நிலைக்கு தான் இன்றைக்கு மனிதநேய மக்கள் கட்சி வந்திருக்கிறது. இந்த தேசம் இருந்தால்தான் பிரதிநிதித்துவத்தை பற்றி அடுத்து பேசுவதற்கான ஒரு வாய்ப்பே இருக்கும். பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வருமையானால் முஸ்லீம் பிரதிநிதித்துவம் மட்டுமல்ல, இங்கே ஒரு தெளிவான ஒரு வர்ணாசிரம ஆட்சி ஒன்று இங்கே நிர்மாணிக்கப்படும். அம்பேத்கருடைய அரசியல் சாசன சட்டமே இங்கே நிர்மூலமாக்கப்பட்டுவிடும். மாநிலங்கள் என்கின்ற ஒரு அமைப்பே இல்லாத ஒரு நிலை உருவாகிவிடும் என்கின்ற ஒரு ஆபத்து நிறைந்த நிலையில் ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு தேசத்தை பாதுகாப்பதுதான் எங்களுக்கு முதன்மையாக தெரிகின்ற காரணத்தால் எங்கள் வருத்தங்களை மனதுக்குள்ளே புதைத்துவிட்டு இன்றைக்கு எங்கள் தொண்டர்களும் தலைவர்களும் இன்றைக்கு களத்தில் நிற்கிறோம். முன்னணி வீரர்களாக நிற்போம். இந்தியா கூட்டணியை வெற்றியடை செய்வதற்கான அனைத்து பணிகளையும் அனைத்து தியாகங்களையும் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம்.
பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை கோயம்புத்தூர்ல நிற்கிறாரு. பிரதமர் மோடி அங்கே ரோடு ஷோலாம் நடத்திருக்காரு. ஒரு எதிர்பார்க்கப்படுகிற தொகுதியாக அண்ணாமலை அங்கே நிற்கிறதால ஒரு பரபரப்பான தொகுதியாக கோவை மாறிடுச்சு. மனிதநேய மக்கள் கட்சியோட களம் அங்கே எப்படி இருக்கும்? உங்களுடைய அண்ணாமலையை வீழ்த்துவதற்கு என்னென்ன மாதிரி பணிகள்லாம் நீங்கள் செய்ய போறீங்க?
கோவையை மையப்படுத்தி பாஜக ஆர்எஸ்எஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் திட்டமிட்டு பல்வேறு வேலைகளை அந்த பகுதிகளில் கோவையும் கன்னியாகுமரியும் தான் அவர்களுடைய மிகப்பெரிய டார்கெட்டாக வந்து இருந்தது. ஆனால் அவர்கள் எதிர்பார்த்த வெற்றியை அவர்களால் இந்த நாற்பது ஆண்டுகளில் எட்டவே முடியவில்லை. இப்போது மீண்டும் கோவையை மையப்படுத்தி மோடி அவர்களை அழைத்து வந்து ரோட் ஷோ நடத்தி வெற்றி பெறலாம் என்று நினைத்தார். ரோட் ஷோவே இன்றைக்கு தோல்வியில் முடிந்திருக்கக்கூடிய நிலையில் நிச்சயமாக அண்ணாமலையால் வெற்றி பெற முடியாது. இன்னும் நான்கு முறை பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தர இருப்பதாக செய்திகள் வருகிறது. தமிழ்நாட்டிலேயே தங்கியிருந்து அவர் பிரச்சாரம் செய்தாலும் கூட ஒரு தொகுதியில் கூட அவர்களால் வெற்றி பெற முடியாது. டெபாசிட்டுகளை வாங்குவதற்காக வேண்டி வேணால் அவர் முயற்சி செய்யலாமே தவிர நிச்சயமாக ஒரு தொகுதியிலும் அவர்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக கொடுக்க